Venkatesa Pannaiyar வந்து ரவுடி கிடையாது. அது குறைந்தபட்சம் ஒரு 5000 ஏக்கருக்கு அதிபதி. வயலுக்கு போகக்கூடிய நீர்ப்பாதையை திருப்பி விட்ட சின்ன தகராறுல கூலி தொழிலாளி குடும்பத்திலேயே ஒரு 4 பேருக்கும் venkatesa pannaiyar குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 பேருக்கும் இந்த வாய் தகராறு. வாய் தகராறு வந்து வெட்டுக்குத்துல போயிட்டு வெங்கடேச பண்ணையாருடைய தாத்தாவை கொலை பண்ணிடுறாங்க. அங்கேருந்து 2 சமூகம் தான், தேவேந்திர குல வேளாளர், Nadar. பழிக்கு பழி கிட்டத்தட்ட ஒரு 2 தரப்புலையும் 100 100 பேர் இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வெங்கடேச பண்ணையாருடைய அப்பாவே கொண்டு வர்றாங்க. pasupathi pandiyan. Pasupathi pandiyan தான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக. அவர் வந்து இப்போது அரசியல் பலம், சமூக பலம் பிளான் பண்ணி எப்போதும் வென்றான்னு ஒரு பாலம் கையெறி குண்டு அடித்து காரை கவுத்துறாங்க. அங்கே வந்து ஜெசிந்தா பாண்டியன் மட்டும் கொடூரமான முறையில் வெடித்து செத்துருக்காங்க. இவருக்கு படுகாயத்தோடு தப்பிச்சிடுறாரு. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் பிரபலமாக பேசப்படக்கூடிய rocket raja இருக்கார் இல்லையா, rocket raja உள்ள வர்றார். நீங்கள் சென்னைக்கு வாங்க, பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு தான் சென்னை கூட்டம். இவருக்கு வந்து வெட்டுக்குத்து கொலைகள் இந்த விஷயங்களில் venkatesa pannaiyar ஈடுபட்டதில்லை. ஆனால் கட்ட பஞ்சாயத்து பண்ணி அதை வந்து டீல் பண்ணக்கூடிய அளவுக்கு கேரக்டர் தான். பெப்சி முரளின்னு ஒரு சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு நபர், அவர் வந்து venkatesa pannaiyar வந்து பார்க்குறாரு. நான் ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பணம் கொடுத்துட்டேன், வாங்க முடியல, எவ்வளோடா கொடுத்தேன்னா 10 கோடி கொடுத்துட்டேன். இப்போ இவன் யாருன்னு விசாரித்தா முன்னாள் ஆளுநர் பாத்திமா பிவி இருக்காங்கல்ல, அவங்களுடைய உறவு. கார்டனுக்கு ஒரே நேரத்தில் தகவல் புகார்கள் அனுப்புகிறாங்க. இதுவாக இருந்தாலும் வெங்கடேச பண்ணையாரை மீறி எங்களால் பண்ண முடியல, அவருடைய தலையீடு அதிகமாக இருக்குது. City police commissioner Vijayakumar over நைட்டில் ஒரு ஆர்டர் போடுறாரு, venkatesa pannaiyar தூக்க சொல்லிக்கிறாங்கன்னு. அவங்களுக்கு ஜெயலலிதாவுக்கு வந்துட்டு மறுநாள் பார்த்து பயங்கர ஷாக்கிங். சாத்தான்குளம் இடைத்தேர்தலையும் சென்னை சைதாப்பேட்டை இடைத்தேர்தலையும் இவர் venkatesa pannaiyar ஒர்க் பண்ணிக்கிறார். கட்சிக்காக பணம் செலவு பண்ணிக்கிறார், ஆட்களை இறக்கிருக்கார். அவங்களுடைய கவனத்துக்கு வராமலே நடந்த என்கவுண்டர்.
இப்போ இந்த என்கவுண்டர் அது எப்படி நடந்தது சார்?
கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு டெப்டி கமிஷனர் இருந்தார். அவர் வெங்கடேச பண்ணையாருக்கு ரொம்ப க்ளோஸ். அவரை கூப்பிட்றாங்க கமிஷனர் விஜயகுமார், நீ நேராக போகிற, கதவு தட்டுற, கதவு திறந்தது தான், அது பிளாட் அப்பார்ட்மெண்ட், பல பேர் குடியிருக்கிற இடம், சைலன்சர், நிறைய படிக்கிறதுக்கு உதவி, ஸ்கூல்லாம் கட்டி கொடுத்துட்டு venkatesa pannaiyar அப்படின்னா ஒரு மதிப்பு மரியாதையும் அந்த பகுதியில் இருக்குது. இந்த மாதிரி மதிப்பு மரியாதை இருந்தவர் வந்து இங்கே வந்த பிறகு ஒருத்தருக்கு உதவி பண்ண போய் நபர் வந்து கவர்னருடைய உறவினராக இருந்து கட்சியில இருந்து வந்த குற்றச்சாட்டுகள்.
இன்னைக்கு நம்மோட கிரைம் ஜேர்னலிஸ்ட் திரு Sethuraman அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
venkatesa pannaiyar அவருடைய பின்னணி என்னவா இருந்தது, என்னெல்லாம் நடந்தது அவருடைய வாழ்க்கை?
venkatesa pannaiyar வந்து ரவுடி கிடையாது, முதல் விஷயம். பேருக்கு ஏற்ற மாதிரி உண்மையிலே பண்ணையார் தான். அது குறைந்தபட்சம் ஒரு 5000 ஏக்கருக்கு அதிபதி. தூத்துக்குடி மாவட்டம் மூலக்கரை அந்த பகுதி தான் பூர்வீகம். பொதுவாக வந்து பண்ணையார் மாதிரி இருக்கவங்ககிட்ட வந்து ஊரில் 100 பேர் 200 பேர் வேலை செய்வாங்க இல்லையா, பண்ணை கூலிகள். அந்த மாதிரி அவங்களும் வந்து அங்கே விவசாயம் மற்ற இந்த தொழில்கள், விவசாயம் சார்ந்த தொழில்கள் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு மில்லு அதெல்லாம் வச்சுட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே தான் போயிட்டுருக்கு, ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அங்கே கிராமப்புறங்கள்லாம் வந்துட்டு தண்ணி நீர் பாய்ச்சறது, வயலுக்கு திருப்புறது, கரை வெட்டி விடுவாங்க இல்லையா, அந்த ஒரு சின்ன பஞ்சாயத்தில் வெங்கடேச பண்ணையாருடைய அந்த பண்ணைக்கு போகக்கூடிய அந்த வயலுக்கு போகக்கூடிய நீர்ப்பாதையை திருப்பி விட்ட ஒரு சின்ன தகராறில் கூலி தொழிலாளி குடும்பத்திலேயே ஒரு 4 பேருக்கும் வெங்கடேச பண்ணையார் குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 பேருக்கும் சின்ன வாய் தகராறு. வாய் தகராறு வந்து வெட்டுக்குத்தில் போயிட்டு வெங்கடேச பண்ணையாருடைய தாத்தாவை கொலை பண்ணிடுறாங்க.
இந்த சின்ன பிரச்சனையிலேயே
இதான் ஃபஸ்ட்டு அவருடைய வாழ்க்கை திசை மாறுறது தான்.
அது வரைக்கும் சுமூகமான ஒரு வாழ்க்கை தான்.
அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பண்ணதுமே பண்ணையில் கூலியாக இருக்கக்கூடியவங்க, அப்புறம் அங்கேருந்து 2 சமூகம் தான், தேவேந்திர குல வேளாளர், Nadar, 2 சமூகம் தான் ஓரளவுக்கு பெரிய சமூகம். மற்ற சமூகம்லாம் இருக்காங்க, பெரிய சமூகம். இதில் இருக்கக்கூடிய கூலி ஆட்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்க கூலி ஆட்கள், நிலபுலம் வச்சுருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒன்று சேர்றாங்க. சேர்ந்து இந்த சம்பவத்துக்கு பதில் சம்பவம் மாறி மாறி நடக்குது. சாதாரணமாக பழிக்கு பழி, 5 பேர் இந்த பக்கம், 5 பேர் அந்த பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் வெங்கடேச பண்ணையாருடைய அப்பாவே கொண்டு வர்றாங்க. கொண்ட பிறகு தான் வேறு வழி இல்லாமல் வெங்கடேச பண்ணையார் களத்தில் இறங்குறாரு. அப்படி இறங்கும்போது தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த சமூகம் சார்ந்த pasupathi pandiyan தான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக அந்த சமூகம் சார்ந்த அவர் வந்து இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் இருக்கார். அரசியல் பலம், சமூக பலம், பொருளாதார ரீதியாகவும் பெரிய அளவில் பலம். அப்போ அவர் நேரடியாக வெங்கடேச பண்ணையாரோட மோதுறார். மோதும் போது மறுபடியும் வெங்கடேச பண்ணையார் தரப்பில் ஒரு 10 பேர், இந்த பக்கம் 10 பேர், ஒரு நிரந்தரமாக அந்த இடத்துல வந்து police ஸ்டேஷன் ஒன்று போடணும் மூலக்கரைக்குன்னு 2 police ஸ்டேஷன் போடணுன்ற லெவலில் மாறுது நிலமை. அப்போ தான் பிளான் பண்ணி எப்போதும் வென்றான்னு ஒரு பாலம் அந்த பக்கத்தில் பசுபதி பாண்டியனும் அவருடைய மனைவி ஜெசிந்தா பாண்டியனும் வரும்போது கையெறி குண்டு அடித்து காரை கவுத்துறாங்க. கவுத்துட்டு போயிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அங்கே வந்து ஜெசிந்தா பாண்டியன் மட்டும் கொடூரமான முறையில் வெடித்து செத்துருக்காங்க. இவருக்கு படுகாயத்தோடு தப்பிச்சிடுறாரு pasupathi pandiyan. அதுக்கப்புறம் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் பதுங்கி இருந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்காக நந்தவனப்பட்டின்னு ஒரு இடம், திண்டுக்கல் அந்த பக்கத்துலேருந்து வரக்கூடிய இடம், அங்கே போய் செட் ஆயிடுறாரு. அங்கே தான் இருக்கார். இருந்தாலும் அவரும் வந்து காயம்பட்டவர், மனையை பறி கொடுத்துருக்காரு. அவரும் அவர் சைடில் ஆப்ரேஷன் பண்ணுறாரு, இவரும் அவர் சைடில் பண்ணுறாரு. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் இப்போது பிரபலமாக பேசப்படக்கூடிய rocket raja இருக்கார் இல்லையா, rocket raja உள்ள வர்றார். உங்களுக்கு pasupathi pandiyan நீங்கள் அந்த மோதல் வேண்டாம், நீங்கள் பெரிய குடும்பம் பெரிய பண்ணை, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் சென்னைக்கு வாங்க, பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு தான் சென்னை கூட்டம்.
Chennai கூட்டம் வந்து ராயபுரத்தில் அவருடைய உறவினர் வீட்டில் பெரிய வீடு, அங்கே தங்க வைக்கிறார். இருந்தாலும் பசுபதி ஊருக்கு வெங்கடேச பண்ணையாருக்கு வந்து சரி ஊரில் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும், அந்த மாதிரி மைண்ட் செட் உள்ளவர் தான் அவர். ஊரில் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும், நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஏய் நீ வந்து நம்ம அப்பாவை தாத்தாவை கொண்டவங்கள என்ன பண்ண பண்ணு, கோர்ட்டு கேஸு பணம் என்னன்னு நான் பார்த்துறேன், நீ பாருன்னு venkatesapannaiyar வந்து rocket raja கிட்ட அந்த டீம்கிட்ட சொன்னு இவங்க பார்த்துட்ருக்காங்க. இவர் இங்கே இருக்கார். இந்த சூழ்நிலையில தான் வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம தொட்டுட்டா விடாதுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து சேருது. பெப்சி முரளின்னு ஒரு சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு நபர், அவர் வந்து venkatesapannaiyar வந்து பார்க்குறாரு. ஆனால் இந்த மாதிரி ஜெய் கணேஷ்னு ஒரு நண்பர், அவர்கிட்ட வந்து ஒரு பெரிய தொகை கொடுத்துட்டேன், எப்போ கேட்டாலும் இல்லை இல்லைன்றாப்புல. எவ்வளோடா கொடுத்தேன்னா 10 கோடி கொடுத்துட்டேன். சரி பேசி பேசி பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே வந்து இவருக்கு வந்து வெட்டுக்குத்து கொலைகள் இந்த விஷயங்களில் venkatesapannaiyar ஈடுபட்டதில்லை, வழிப்பறியில் ஈடுபட்டதில்லை. ஆனால் மும்பையில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் லெவல் பெரிய பெரிய ஆள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட கட்ட பஞ்சாயத்து பண்ணி அதை வந்து டீல் பண்ணக்கூடிய அளவுக்கு கேரக்டர் தான்.
அது இங்கே அப்படி பேசிய பைசல் பண்ணிடு.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு வந்து எப்பா யார் தெரியுமாப்பா, நான் மூலக்கரப்பா venkatesapannaiyar, டீம் பெரிய டீம், அதை முடிச்சு கொடுத்துரு அந்த அளவுக்கு பேசி முடிக்கிற ஆள் தான். அதனால் இது வந்து பெரிய மேட்ரு கிடையாது. சரின்னு ஓகே நான் பார்த்துறேம்மான்னு சொல்லிட்டு அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட பேசுகிறார், ஜெயகிருஷ்ணன்ட்ட. பேசும்போது அவன் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறான், ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா, நான் ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பணம் கொடுத்துட்டேன், வாங்க முடியல, அந்த ஆளை ஒன்றா உங்களுக்கு அறிமுகம் பண்ணுறேன், நீங்கள் வேணால் கேளுங்க, என்ன மாதிரி 10 பேரும் ஏமாத்திருக்கான், வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஒரு பெரிய தொகையை உங்களுக்கு தரேன். டேய் எனக்கெல்லாம் பணம் வேணாம்டா, நான் பணக்காரன், முதல்ல அவனை ஆயிரம் காட்டுறானதான். ஷமீம்னு ஒரு கேரக்டர். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஷமீம் அறிமுகம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஜெயகணேசன் நீங்கள் பெப்சி முரளி அனுப்புங்க நான் பார்த்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வர வச்சு ஒரு வாங்கின 8 கோடி 10 கோடியில் வெறும் 5 லட்சம் கொடுத்து அனுப்புகிறாப்புல. 5லேருந்து ஒரு 10 லட்சம் 2 தவணையாக. அவரும் ஒரு நாள் மறுபடியும் பெப்சி முரளியை வந்து பார்க்கும்போது என்னய்யா பணம் கொடுத்துட்டானா கேட்டால், இல்லை நான் 10 லட்சம் தானே கொடுத்துருக்கான், அவனை கூட்டு வாயானதும் வராப்புல. வந்த பிறகு பார்த்தா அவன் சொன்ன கேரக்டரு சமீம்னு ஒரு கேரக்டரு, அவன் தான் பின்னாடி இருந்து பண்ணுறான், அவன் தான் எல்லாம் பண்ணுறான், நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னதும் சரி சமீம் ஒரு ஐயானோ, சமீம் எப்படி வருவான், சமீம் பெரிய ஆளாச்சுனே அப்படின்னு இதை போயிட்டுருக்குது, பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குது. சரி சமீமை பார்த்துலான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணுறாரு. சமீமே ஃபோன் பண்ணுறான். இவர் venkatesapannaiyar ஃபோன் பண்ணுறாரு, அவன் பதிலுக்கு ஃபோன் பண்ணுறான். ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா, 2 பேரும் அனுப்புங்க, நான் பணம் கொடுத்து அனுப்பிச்சிட்றேன், வேளச்சேரிக்கிட்ட வர சொல்லிட்டுங்கன்னா நான் கொடுத்து அனுப்பிச்சிட்றேன், பாதி அமௌண்ட் இப்போ கொடுத்துட்றேன்றான். சரின்னு வேளச்சேரி பக்கம் வெங்கடேச பண்ணுற ஆளுங்க 2 பேரும் போகிறாங்க. போனதுமே police பிடிச்சவங்களை குறை வச்சிருது.
அப்போ தான் வந்து வெங்கடேச பண்ணையாருக்கு ஒரு பயம் ஏற்படுது. நம்ம யாருன்றது அவனுக்கு தெரியும், நெட்வொர்க்கு தெரியும், நம்ம அனுப்புனால பிடிச்சி போலீஸில் குறை வச்சிட்டான். அப்போ இவன் யாருன்னு விசாரித்தா முன்னாள் ஆளுநர் பாத்திமா பிவி இருக்காங்கல்ல, அவங்களுடைய உறவுக்காரன். அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா மேன் பவர் ஆளுங்களை வந்து ஃபாரின் அனுப்புறது, அப்புறம் வந்துட்டு கரன்சி ஃபாரின் கரன்சிலாம் வந்து அதை வந்து பரிவர்த்தனை பண்ணுறது, இந்த மாதிரி அவனுடைய அந்த ஆளுடைய நெட்வொர்க் வந்து பெரிய நெட்வொர்க். ரெண்டாவது அதோட பயந்தது ஒரு வெங்கடேச பண்ணையார் எது பயந்தாருன்னா கவர்னருடைய உறவினர் பாத்திமா பிவியோட உறவினர், ஏன்னா சிக்கலாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி போயிட்டு கூப்பிட்டு பெப்சி முரளியை கூப்பிட்டு என்ன அந்த ஆள் அப்படின்னா, ஆமாம் முதல்ல சொல்லக்கூடாதாயா அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. இதே நேரத்தில் தான் என்ன நடக்குதுன்னா, சவுத்தில் இருக்கக்கூடிய அதிமுக பிரமுகர்கள் நிறைய பேர், அதாவது சசிகலாவால் அரசியலுக்கு வந்தவங்க, இந்த நேரடியாக ஜெயலலிதா அம்மையாரால் அரசியலுக்கு வந்தவங்க, இவங்க இல்லை சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கார்டனுக்கு ஒரே நேரத்தில் தகவல் புகார்கள் அனுப்புகிறாங்க. எந்த ஒரு போஸ்டிங் மாவட்ட சிலர் பதவி எடுக்கிறது, புதுசாக போடுறது, இளைஞரணியில் போடுறது, எதுவாக இருந்தாலும் வெங்கடேச பண்ணையாரை மீறி எங்களால் பண்ண முடியல, அவருடைய தலையீடு அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியே இருந்தால் நாங்கள் எங்களால் வந்து அரசியல் பண்ண முடியாது, மாவட்டத்தில் வந்து எதிர்கட்சி தான் வளருமே தவிர நாங்கள் வளர மாட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன ஏதுன்னு விசாரிக்க சொல்கிறாங்க. கரெக்டாக நிற்குதுங்களா? இந்த அம்மா வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு பாத்திமா பிவியுடைய உறவினர் வந்து தேவையில்லாமல் பெப்சி முரளி கொண்டு வந்த வேலையில் 8 கோடி டீலுக்கு போயிட்டு அங்கே ஒரு பக்கம் செக்கு யார் அனுப்புறது, வெங்கடேச பண்ணையார் ஆளுங்க அனுப்புறது, 2 பேரும் போலீஸில் குறைச்சிருக்காங்க. கரெக்டாக ஒரே நேரத்தில் நெருங்குது. City police commissioner Vijayakumar over நைட்டில் ஒரு ஆர்டர் போடுறாரு, வெங்கடேச பண்ணையாரை தூக்க சொல்லிக்கிறாங்கன்னு. சென்னை ஜாயின்ட் கமிஷனர் திரிபாதி, பிற்காலத்தில் டிஜிபியாக இருந்து ரிட்டையர் ஆனார் இல்லையா, அவர் டீம் நேராக போகிறாங்க. வெங்கடேச பண்ணையாரை சாதாரணமாக முடிச்சுட்டு பாடியை கொண்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டத்தை விட்டுறாங்க. இது ரொம்ப சாதாரணமாக முடிஞ்சு போகுது. அந்த எப்படி என்கவுண்டர் பண்ணாங்கன்ற விஷயம் நம்ம பேசுவோம், முடிஞ்சு போகுது. இப்போது அவங்களுக்கு ஜெயலலிதாவுக்கு வந்துட்டு மறுநாள் பார்த்தும் பயங்கர ஷாக்கிங். ஜெயலலிதா சிஎம்மாக இருந்தாங்களே அம்மையார், அவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங். என்ன ஷாக்கிங்னா, சாத்தான்குளம் இடைத்தேர்தலையும் சென்னை சைதாப்பேட்டை இடைத்தேர்தலையும் இவர் வெங்கடேச பண்ணையார் ஒர்க் பண்ணிக்கிறார், கட்சிக்காக பணம் செலவு பண்ணிக்கிறார், மிகப்பெரிய அளவில் ஆட்களை இறக்கியிருக்கார். இவர் எப்படி என்கவுண்டர், அதாவது என்னென்னா பேசப்பட்ட விஷயம் என்னென்னா, அவங்களுடைய கவனத்துக்கு வராமலே நடந்த என்கவுண்டர். அதாவது கார்டனில் வந்துட்டு அப்போ வந்து அதிகார மையத்தில் வந்து சசிகலா அம்மையார் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க இல்லையா, யார் மூலமாக வந்து உத்தரவு வந்தது அப்படின்ற விஷயமே அவங்களே ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்காங்க, வெங்கடேச பண்ணையார் எப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் தான் வந்து இன்னொரு அரசியல் விஷயமா நடந்தது.
அப்போ வந்த மக்களவை தேர்தலில் வந்துட்டு வெங்கடேச பண்ணையாருடைய மனைவியை ராதிகா செல்வியை திமுக வந்து எம்பி ஆக்கி நிற்க வச்சு எம்பி ஆக்கி மத்திய அமைச்சரை உள்துறை இணை அமைச்சராக பதவி வாங்கி கொடுத்தாங்க. அதான் அந்த சமூக ஓட்டுகளை வந்து அவங்க அப்படி அறுவடை பண்ணாங்க திமுகவில்.
இப்போ இந்த என்கவுண்டர் அப்படின்றது அது எப்படி நடந்தது சார்?
என்கவுண்டர்னு இப்போ வெங்கடேச பண்ணையார் வந்துட்டு எதிர்பார்க்க இல்லை.
ஏன்னா அவர் எதிர்பார்க்கவே இல்லை இல்லையா, இப்படி நடக்கணும். ஏன்னா போலீஸ்க்கு தகவல் தெரியும், நம்ம இருக்கிற இடம் தெரியும், இந்த அளவுல தான் அந்த எண்ணமே இருந்தது.
ஆனால் அவருக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. எப்படி வந்துச்சுன்னா, அவங்களுக்கு இந்த பக்கம் பாத்திமா பேபி கவர்னருடைய உறவினர்கிட்ட நம்ம ஒரு தேவையில்லாமல் ஒரு பஞ்சாயத்தில் மாட்டிக்கிட்டோம். இந்த பக்கம் வந்துட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுங்கள்லாம் வந்துட்டு தேர்தலுக்கு அதாவது கட்சி விவகாரத்தை தலையிடறேன்னு சொல்லிட்டு புகார் அனுப்பியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து நிறைய தொடர்பு வச்சிருந்தனால இந்த மாதிரி புகார் போயிருக்கின்ற விஷயமும் அவருக்கு வந்துடுது. police வந்து உங்களை பார்த்துட்ருக்காங்க, உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்காங்க, உஷாரா இருங்கன்னதும் இவர் பதறிடுறாரு. மூலகரில் வந்து வேறு பிரச்சனையாக இருந்தது, சென்னைக்கு வந்தோம், இங்கே கவர்னருடைய உறவினர்கிட்ட ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகலேருந்து ஒரு பிரச்சனை, நம்ம இதுலேருந்து எப்படி மீள்றதுன்னு பார்க்கும்போது தான் ராயபுரத்தில் இருக்க வேண்டாம், இங்கே வந்து நம்ம மகாலட்சுமி அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு லயோலா காலேஜ் ஏற்ற மாதிரி அங்கே ஒரு நண்பர் வீட்டில் இருந்துடலான்னு சொல்லிட்டு பெப்சி முரளி மூலமாக அங்கே வந்து தங்குறாரு, ஸ்டே பண்ணுறாரு.
அந்த தகவலும்
அந்த தகவலும் எப்படின்னு கேட்டால் பெப்சி முரளியை police தூக்குறாங்க. முதல்ல பெப்சி முரளியை தூக்கி எங்கே இருக்கார் எது இருக்காருன்னு கேட்கும்போது சொல்லிடுறாங்க, இவன் வந்து சந்தேகம் வரக்கூடாது, நீ எப்போ மாதிரி போயின்னு வந்துடுவார், எதனா பிரச்சனை பண்ணால் உங்க தான் முடிஞ்சிடும். பெப்சி முரளி சாதாரணமாக போயிட்டு பார்த்துட்டு, ஆனால் எப்படின்னு இருக்கீங்க, அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லைண்ணா, பணம் வேணான்னு விட்டுருங்கண்ணா, நீங்கள் நல்லா இருந்தால் போதுண்ணா அப்படின்னு அவர் சொல்லிட்டு வர்றாரு. இந்த பக்கம் வந்து கட்சி விவகாரம் தான் தலையிடுறாருன்னு சொல்லிட்டு இந்த அலிகேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. கவர்மெண்ட்டில் கூப்பிட்டு வெங்கடேச பண்ணையார் முதல்ல முடிங்கன்னு சொல்லி உத்தரவு. அதாவது கார்டன்லேருந்து வருது உத்தரவு, அது யார் நேரடியாக அந்த அம்மா தான் சொல்லலை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தகவல் உண்டுன்னு வச்சுக்கலாம் வருது. முடிக்க பிளான் பண்ணுறாங்க. சரி, வெங்கடேச பண்ணையார் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு பண்ணுறோம்னா வெளியே வந்தால் தான் வெளியே பண்ண முடியும், வீட்டுக்குள்ளே போய்ட்டு அவர் முடிக்கணும் அப்பார்ட்மெண்ட்டில். அப்போ என்ன பண்ணுறது? அவர் வந்துட்டு கதவு யாருன்னா தட்டினாங்கன்னா அவர் எச்சரிக்கை உணர்வோட லென்ஸ் வழியாக பார்த்துட்டு கன்னை கையில் வச்சுட்டு தான் பார்ப்பார். தெரிஞ்ச ஆளாக இருந்தால் தான் திறப்பார், இல்லை திறக்க மாட்டார். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னை மத்திய குற்றப்பிரிவில் வந்துட்டு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு டெப்டி கமிஷனர் இருந்தார். அவர் வெங்கடேச பண்ணையாருக்கு ரொம்ப க்ளோஸ். அவரை கூப்பிட்றாங்க கமிஷனர் விஜயகுமார். ஒன்றும் இல்லை கிருஷ்ணமூர்த்தி, வெங்கடேச பண்ணையாரை நீ போனால் கதவு திறப்பார், மேலே வந்து ஆர்டர் வந்துருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது, நீ நேராக போகிற கதவு தட்டுற, லென்ஸ் வழியாக பார்ப்பார், கதவு திறப்பார், அதை மட்டும் பண்ணால் போதும். இப்படி தான் அந்த பிளானே.
நேராக போயிட்டு லென்ஸ் வழியாக பார்க்குறாரு. என்ன நேரத்துக்கு கதவு திறங்க ஒரு விஷயம். கதவு திறந்தது தான். அது பிளாட், அப்பார்ட்மெண்ட்டு, பல பேர் குடியிருக்கிற இடம், சைலன்சர். ரொம்ப ஸ்மூத்தாக police வந்தலையை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்போ தண்டையார்பேட்டையில் இருந்த police இன்ஸ்பெக்டர் நவீன் சந்திரா நாகேஷ், இக்பால்னு ஒரு இன்ஸ்பெக்டரு, அருள்மணின்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டரு, மோகன்ராஜ்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டரு, பெட்ரிக்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டரு. இந்த பெட்ரிக், மோகன்ராஜ், அருள்மணிலாம் கமாண்டோ பயிற்சி பெற்றவங்க. நவீன் சந்திரா நாகேஷ் வந்து அதே சமூகத்தை சேர்ந்தவர். இக்பால் என்றவர் வந்து எக்ஸ்பர்ட் இந்த மாதிரி என்கவுண்டர் விஷயங்கள்ல. திரிபாதி ஜாயின்ட் கமிஷனர். இவங்க டீம் ஃபார்ம் பண்ணி ரொம்ப கிளவராக அந்த வேலையை முடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்துட்டு வெங்கடேச பண்ணையார் ரொம்ப கிட்ட இருந்து பண்ணாங்க அப்படின்லாம் report வந்தது. அதான் முதலே நம்ம பேசும்போது சொன்னோம் பாருங்கள், இந்த என்கவுண்டர் விஷயமா எந்த மாதிரி report வந்தாலும் மக்கள்கிட்ட வந்து அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு இல்லைன்னும் போது உங்களுக்கு அது பெருசாக பேசப்படாது, அப்படியே அமுக்கப்பிள்ள முடிஞ்சிடும் அது. அந்த மாதிரி தான் வெங்கடேச பண்ணையாருடைய வழக்கம் முடிஞ்சு போச்சு.
ஒருவேளை அவர் சென்னைக்கு வராமலே இருந்திருந்தா கூட இது எல்லாமே
ரொம்ப நாள் இருந்திருப்பார், ஊரில் அவரை தொட்டிருக்க முடியாது. அதாவது பசுபதி பாண்டியனும் உயிரோடு இருந்திருப்பார், வெங்கடேச பண்ணையார் இருந்திருப்பார். அந்த ஆட்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டின்னு செத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தரப்புலையும் 100 100 பேர் இறந்துருப்பாங்க. இது ரொம்ப காலமாக வந்து அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு தான் இருந்தது.
காலங்காலமாவே
இங்கே வந்த பிறகு நடந்த சம்பவம் வந்து இந்த சம்பவம்
இப்போ இந்த அளவுக்கு நடக்குன்ற ஒரு எதிர்பார்ப்புன்றது
வெங்கடேச பண்ணையாருக்கு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அவருக்கு பயம் எப்போ வந்துன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பாத்திமா பேபியிட உறவினர்கிட்ட நம்ம அந்த 8 கோடி டீல் பேசியிருக்கோமே, நமக்கு நம்பி வந்தவனுக்கு நம்ம வாங்கி தரது போயிட்டு சிக்கலில் மாட்டிட்டோமேன்ற ஒரு பயம் இருக்குது. அதே நேரத்தில் இவருக்கு இருந்த போலீஸில் இருந்த ஆட்கள், இவருக்கு எல்லா வகையிலும் தொடர்பு, அவங்க வந்து சொன்னது தான் இன்னும் பெரிய ஷாக்கிங். உங்களை வந்து கட்சியோட தலைமையிலேருந்து உன்னை வாட்ச் பண்ண சொல்லிட்டாங்க, police வந்து உன்னை டைட் பண்ண சொல்லிட்டாங்க, நீ வந்து போஸ்டிங் போகிறதுல தான் தலையிடுறியான், அதனால் ரொம்ப அந்த தகவல் வந்துடுச்சு.
அந்த தகவலே இவருக்கு கிடைச்சது.
அதனால் பயந்துட்டார் அவர். அதனால தான் வந்து பயந்ததுனால தான் உங்களுக்கு ராயபுரத்துலேருந்து ஷிஃப்ட் ஆகிட்டு வந்து லயோலா காலேஜ் எதிர்க்க இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நண்பருடைய இடம் அது, அங்கே வந்து தங்குறாரு. அவர் நண்பர் வந்து நீங்கள் எங்கே இருங்க, யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெப்சி முரளி வந்து அங்கே வந்துடும் போயின்னு இருக்கிற விஷயம் police ஸ்மெல் பண்ணி முதல்ல பெப்சி முரளியை தான் தூக்குறாங்க. நீ எப்போ மாதிரி சந்தேகத்தை இடம் இல்லாமல் போயிட்டு வந்துட்டு தொடர்புலேயே இரு, இல்லைன்னா உனக்கு வேறு சிக்கல் ஆகிடணும். இவரை காப்பாற்றிக்கிறது அமைதியாயிட்டார். கடைசியாக ஒரு நாள் பெப்சி முரளி அனுப்பி இருக்காரான்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு, உறுதி பண்ணிட்ட பிறகு தான் டெப்டி கமிஷனர் கிருஷ்ணமூர்த்தி அனுப்பி லென்ஸ் வழியாக பார்க்க வச்சு நம்ம பேசணும் பாருங்கள், ரொம்ப அதை முடிச்சு விட்டாங்க.
இப்போ இதனுடைய துவக்கமே அந்த வாய்க்கால் அந்த வரப்புல வந்த ஒரு
சாதாரண கிராமத்தில் இருந்த அந்த பிரச்சனை தான்,
இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையே ஏற்படலைன்னா வேற மாதிரி அந்த வாழ்க்கையே இதுக்கு சம்மந்தமே இல்லை.
வாழ்க்கையை மாறி போயிருக்கோம். இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அவர் இன்னும் சொல்லப்போனால் அந்த சமூக மக்கள், Nadar சமூகம் இல்லையா, அந்த சமூக மக்களுக்கு அங்கே நிறைய வந்துட்டு நான் அப்புறம் தான் ரொம்ப பேர் எனக்கு சொன்னாங்க, நிறைய படிக்கிறதுக்கு உதவி, அந்த ஸ்கூல்லாம் கட்டி கொடுத்துட்டு நிறைய அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு போற்றக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு மனிதராக சமூகத்தில் அவரை அடையாளம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னமும் வந்து வெங்கடேச பண்ணையார் அப்படின்னா ஒரு மதிப்பு மரியாதையும் அந்த பகுதியில் இருக்குது, அந்த மூலக்கரை பகுதியில். ஆனால் அந்த மாதிரி மதிப்பு மரியாதை இருந்தவர் வந்து சென்னையில் வந்து இந்த மாதிரி சாகணும் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டதுன்னா அந்த ஊர்லேருந்து வந்தார் பாருங்க, அதுதான் அதோடைய வராமல் அங்கேயே இருந்திருந்தால் வேறு மாதிரி இருந்திருக்கும். இங்கே வந்த பிறகு சம்மந்தம் இல்லாத சிக்கல், ஒருத்தருக்கு உதவி பண்ண போய் அந்த அந்த ஆள் நபர் வந்து கவர்னருடைய உறவினராக இருந்து அதுக்கப்புறம் வந்து கட்சியிலேருந்து வந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருது. சரி, அதான் police வந்து வேலையை பண்ணிடுச்சு,
இதெல்லாம் தான் ஒரு விதி.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவருடைய மனைவி அவருடைய இறப்பின் பின்னால் எம்பி ஆனாங்க, மத்திய உள்துறை அமைச்சரானாங்க. அப்புறம் அந்த அம்மாவுடைய முதல் பேட்டி ஏர்போர்ட்டில் கொடுத்த பேட்டி வந்து என் கணவருடைய கொடூரமான சாவுக்கு காரணமானவர்களை சட்டத்தின் முன்னிறுத்துவோன்னு சொல்லி பேட்டி கொடுத்தாங்க. ஆனால் அவங்க உள்துறை அமைச்சராக இருந்ததுனால அவங்க குடும்ப வழக்கு அவங்களால எடுத்து பண்ண முடியாது, சட்டப்படி பண்ண முடியாது. அதனால் கைகள் கட்டப்பட்டது. இருந்தாலும் அவங்களுக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பல பேர்கிட்ட சொல்லி சட்டப்பூர்வமாக நிறைய போராடி பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் அந்த கேஸ் நடந்துட்டு தான் இருந்தது. அப்புறம் ரொம்ப நாளாக அந்த கேஸ் இருந்து இப்போ தான் வந்து முடிச்சு வச்சிட்டாங்க கோர்ட்டில். அது ரொம்ப லாங் பென் அந்த கேஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.